Hi viewers, welcome to our channel. நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக டிஆர்பி ரிட்டன் எக்ஸாம் எழுதி அதில் சில பேர் ஃபில்டர் ஆகி ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ போய் அதில் சில பேர் ஃபில்டர் ஆகி ஆஃபர் வாங்கிட்டீங்க, அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினா 15 டேஸ்க்குள்ளே வந்து உங்களுடைய ரெஸ்பெக்டிவான டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவில் போய்ட்டு நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ஜாப்பை நீங்கள் ஹாப்பியாக கண்டினியூ பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது இந்த டிஆர்பி எக்ஸாமில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகலையோ அவங்க வந்து அடுத்து என்னென்ன பண்ணணும் அப்படின்றதான் இந்த வீடியோ வாயிலாக நம்ம பார்க்க போகிறோம். டிஆர்பி மட்டுமே நம்மளோட டார்கெட் கிடையாது. ஏன்னா எஸ்ஆர்பி, டிஆர்பி இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ் இருக்குது. அதை தான் கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் கோத்ரூ பண்ண போகிறோம். இந்த வீடியோ நீங்களே பாருங்கள், உங்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஏகப்பட்ட ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அது மட்டும் இல்லை, SRB, DRB, TNPSC, Madras high court, Simco இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜாப்பையும் நம்ம ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம முழுவதுமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், எண்ட் டு எண்ட் சப்போர்ட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிஆர்பி எக்ஸாம் நம்ம செலக்ட் ஆகலையா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இதை விட பெட்டரான ஜாப்ஸ்லாம் இன்னும் இருக்குது, இதே வருஷத்தில் இருக்குது. நீங்கள் இதே முழு முயற்சியோடு நீங்கள் படிங்க, போராடுங்க. உங்களுக்கு கட்டாயமாக இந்த வருஷத்துக்குள்ளே உங்களால் அசால்ட்டாக ஜாப் வாங்க முடியும். இந்த வருஷம் அப்படின்றது நம்ம ஒஸ்ட்டு கேஸ் தான் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம எஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷனை பற்றி ஆல்ரெடி நம்ம இதே சேனலில் பேசிட்டோம். அதை பற்றி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ அனாலிசிஸே போட்டுட்டோம். அதை பார்க்காதவங்க இதே சேனலில் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், ஒர்க்கை பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்பிக்கை வெற்றியோடு தான் வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவரிடம் மட்டுமே வரும். அதனால் நீங்கள் நம்பிக்கையாக இருங்க, போராடுங்க. நீங்கள் நிறுத்தாத வரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி எக்ஸாம் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அடுத்து எஸ்ஆர்பி தான் நம்மளோட டார்கெட். ஸோ எஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் நம்ம ஆல்ரெடி வந்து கம்ப்ளீட்டாக சொல்லிட்டோம். எஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் மார்ச்சில் வந்துவிடும். அதனால் மார்ச் இருக்குது, இன்னும் 2 மாதம் இருக்குது, 1 மாதம் இருக்குதுன்னு நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து சில நாட்கள், அதாவது ஒரு 40 இல்லை 30 டேஸ்க்குள்ளேயே வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா நமக்கு எலெக்ஷன் வேறு வருது. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் நீங்கள் ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க. டக்குன்னு இதை ஒரு நோட்டிஃபிகேஷனை கன்சிடர் பண்ணி எஸ்ஆர்பிக்கு உண்டான சிலபஸஸ்லாம் நம்ம கோத்ரூ பண்ணிகிட்ருக்கோம். அதை நீங்கள் கண்டினியூ பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி. ஸோ டிஆர்பிலேயா எஸ்ஆர்பி இருக்குது, எஸ்ஆர்பிலையா டிஎன்பிஎஸ்சி இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் ஏகப்பட்ட குரூப் இருக்குது.
உதாரணமாக பார்த்தீங்கன்னா group 4, group 1, group 2, forest guard இருக்குது, ஃபாரஸ்ட் வாட்சர் இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சேனலில் ஹேண்டில் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலோட நீங்கள் இணைந்திருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சிம்கோ இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, ரொம்ப பேர் பார்க்குறோம், நம்ம எஸ்ஆர்பியை பார்த்துட்ருக்கோம், இல்லை டிஆர்பியை பார்க்குறோம், இல்லை டிஎன்பிஎஸ்சியை பார்க்குறோம். இதுக்கப்புறம் உள்ள பார்த்திங்கன்னா இன்னும் சில பல வேலைகளாக இருக்குது, இன்னும் நல்ல சேலரியிலே இருக்குது. அதை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம். சிம்கோ ஒரு நல்ல ஜாப் தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எம்ஹெச்சி மெட்ராஸ் ஹைகோர்ட், இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆஃபர். ஏன் இதை நம்ம இதோட லிங்க் பண்ணுறோம் அப்படின்னா, இதோட சிலபஸை பாருங்கள். கீழே வந்து நம்ம இதோட சிலபஸை நம்ம கோத்ரூ பண்ண போகிறோம். ஸோ அதனால் டிஆர்பி எஸ்ஆர்பிலாம் யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களாம் கட்டாயமாக இந்த சிம்கோ எம்ஹெச்சி எல்லாம் அசால்ட்டாக அடிக்கலாம். அதை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல வரோம். இத்தனை நாளாக நம்ம வந்து சிம்கோ பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம், எம்ஹெச்சியை பற்றி நம்ம போட்டுட்ருக்குறோம். பட் வந்து ஓகே, அது சிம்கோ அது ஏதோ ஒரு ஜாப்பு, எம்ஹெச்சி அது ஏதோ ஒரு ஜாப் நினச்சிட்டு நீங்கள் விட்டுடுவீங்க. ஆனால் இப்போ நம்ம சிலபஸை நான் கம்பேர் பண்ணி காட்ட போகிறேன். உங்களுக்கே தெரியும் நீங்கள் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்ட்டு. அதனால் கண்டினியூ பண்ணுங்கள், வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே வருஷத்தில் பார்த்திங்கன்னா டிஆர்பி நோட்டிஃபிகேஷனும் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி டெஃபினட்டாக எஸ்ஆர்பி முடிந்துவிடும். ஆனால் டிஆர்பி நோட்டிஃபிகேஷனும் நமக்கு கட்டாயம் வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் என்னென்னலாம் கவர் பண்ணிகிட்ருக்கோன்றதையும் ஒரு கிளான்ஸ் பண்ணுறோம். தமிழ் கம்பல்சரி எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழ்நாடை பொறுத்தளவு எந்த ஒரு எக்ஸாம் எழுதினாலும் நீங்கள் இதை தாண்டாமல் போக முடியாது. நீங்கள் தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நீங்கள் எவ்வளோ தான் எஃபர்ட் மற்ற ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் போட்டாலும் உங்களுடைய அந்த சப்ஜெக்டை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எப்போ அப்படின்னா நீங்கள் தமிழில் பாஸ் மார்க் வாங்காத வரையும். அதனால தான் தமிழை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த சேனலை நம்ம ரொம்ப போட்டுட்ருக்குறோம். இன்னும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தமிழ் ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்க போகிறோம். அதாவது 6th standard subject, 7th standard subject, இந்த மாதிரி டில் 10th standard வரையும் நம்ம கோத்ரூ பண்ணுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாம் எடுத்தாலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், பொது அறிவு. இதுவும் இல்லாத எந்த ஒரு எக்ஸாம் கேட்டகரியும் உங்களால் பார்க்க முடியாது. இதையும் நம்ம ஈக்குவலாக நம்ம கன்சிடர் பண்ணி நம்ம வீடியோ போட்டுட்ருக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இல்லை கரண்ட் ஈவெண்ட், நடப்பு நிகழ்வுகள். இது இல்லாமல் எந்த ஒரு எக்ஸாமும் கோத்ரூ ஆகாது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி இருந்தாலும் சரி, டிஆர்பி இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி இருந்தாலும் சரி, சிம்கோவாக இருந்தாலும் சரி, எம்ஹெச்சி மெட்ராஸ் ஹைகோர்ட்டாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன இந்த 3 விஷயங்கள் இல்லாமல் உங்களால் எந்த ஒரு எக்ஸாமையும் எழுத முடியாது. அதனால் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ அது சிம்கோவுக்கு தானே, இது டிஎன்பிஎஸ்சிக்கு தானே, இது எஸ்ஆர்பி டிஆர்பிக்கு தானே அப்படின்னு சொல்லி கிளாஸிஃபை பண்ணாதீங்க. அதனாலே வந்து உங்களுக்காக ஒரு கிளாஸிஃபைடு தமிழ் கிரியேட் பண்ணி தான் நம்ம உங்கள் வீடியோக்கு ரிலீஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதனால் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம போடக்கூடியது மூணுக்குமே சேம். அடுத்து பார்த்தீங்கன்னா Cooperative credit and banking. So இதை பற்றின ஆன்லைன் கிளாஸஸும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட், இன்னும் கோஆப்ரேட்டிவ் ரிலேட்டடாக ஏகப்பட்ட வீடியோ கட்டாயம் நம்ம போடுவோம். அதனால் சப்ஸ்கிரைபர்ஸ் இணைந்திருங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். எஸ்ஆர்பி அடுத்து எஸ்ஆர்பி இருக்குது. ஸோ எஸ்ஆர்பிக்காக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா MIS computer application or computer fundamentals, இதை வந்து ஒரு கம்ப்ளீட்டாக நம்ம கோத்ரூ பண்ணியாச்சு. இது ஒரு பிளேலிஸ்ட்லேயே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கும் மேலே இன்னும் அப்டேட்டடான இன்ஃபர்மேஷனை ஒரு ப்ராப்பரான எம்சிக்யூஸில் உங்களுக்கு நம்ம கொடுப்போம். மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸாக பார்க்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். அந்த ஃபார்மேட்டில் தான் நம்ம எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு கட்டத்துக்கு போகிறோம். என்ன அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஆல்ரெடி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், எஸ்ஆர்பி டிஆர்பி தெரியும், டிஎன்பிஎஸ்சி தெரியும். அதை தாண்டி எம்ஹெச்சின்னு ஒன்று இருக்குது, மெட்ராஸ் ஹைகோர்ட்டு. இதோட சிலபஸை நீங்கள் பாருங்கள். ஏன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேக்கேஜான, அதாவது நல்ல சேலரி கொண்ட ஒரு வேலை தான். இங்கே பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பின்னு ரெண்டு இருக்குது. பார்ட் ஏ பாருங்கள், ஜென்ரல் தமிழ் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட் பி, இதுவும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் இருக்குது, general intelligence, basic knowledges and computer. So 1, 4, 5 இது ஆல்ரெடி எல்லாருமே வந்து எஸ்ஆர்பி டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு எல்லாருமே இதை கட்டாயம் நீங்கள் படிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அதனால் நீங்கள் இந்த ஒரு ஜாப்க்கு ஒரு ட்ரை பண்ணலாம். இந்த ஜாபை பற்றின முழு டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ இதே the happiest mind சேனலில் நம்ம போட்டிருக்கிறோம். அதை பார்க்காதவங்க ஒருக்கா கோத்ரூ பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு எதாவது டவுட் இருக்கா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள், அதை உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா சிம்கோ சிலபஸ். ஸோ சிம்கோவும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஜாப்பு. இங்கேயும் பார்த்திங்கன்னா நல்ல பேக்கேஜ் கொண்ட ஒரு வேலை தான். இதுவும் பார்த்திங்கன்னா இங்கேயும் பாருங்கள், சப்ஜெக்டை பாருங்கள், பொது அறிவு, இதுவும் நம்ம ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே ஹேண்டில் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை, இதையும் எஸ்ஆர்பி டிஆர்பி யார் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் இது செட் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா மேக்ஸ், இதையும் நீங்கள் கோத்ரூ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் இருக்கவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா பொது அறிவும் கணிதமும் காமன். ஆனால் மற்ற எஸ்ஆர்பி டிஆர்பியில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொது அறிவு, கணிதம், கூட்டுறவு மேலாண்மை, இந்த மூணு சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு சேமாக தான் இருக்குது. அதனால் எஸ்ஆர்பி டிஆர்பி யார் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ நான் சொன்ன இந்த சிம்கோவும் ட்ரை பண்ணலாம். இதுக்கு முன்னாடி சொன்ன எம்ஹெச்சி நோட்டிஃபிகேஷன் இருக்குது, அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒர்க்கு. ஸோ அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல பேக்கேஜ் தான். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதனால் நீங்கள் ஓகே நான் டிஆர்பியில் செலக்ட் ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. இதெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒர்க்கு தான். இதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணினா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, மெட்டீரியல்ஸை கொடுத்துட்டோமா ஓகே உங்களை அப்படியே நாங்கள் விட்டுற மாட்டோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குதா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைக்கும். கடைசி வரையும் உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கும்.
அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் எங்களோட இணைந்து பயணிங்கள். அது மட்டும் இல்லை, நான் இன்னொரு டைம் சொல்லிக்கிறேன், டிஆர்பியில் செலக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் ஃபீல் பண்ண வேணாம். இதை தாண்டி இன்னும் ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் இந்த இதிலே ஏதாவது டார்கெட் பண்ணிங்கன்னா உங்களால் அசால்ட்டாக ஒர்க்கை எடுத்துட முடியும், உங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க முடியும். அதுக்கு நீங்கள் பண்ணக்கூடியது ஒரே ஒரு விஷயந்தான், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுமாதிரி இன்னும் ஏகப்பட்ட விஷயத்தை நம்ம உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.